Viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டு மாட்டு பாலிருந்து எப்படி பியூரான நெய் வந்து எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெய் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமானதுங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கொழுப்பு சத்து நிறைந்தது, உடல் எடையை கூட்டக்கூடியது, அந்த மாதிரி எல்லாமே வந்து காலங்காலமாக இருந்துட்டு தான் வருதுங்க. ஒரு ஸ்பூன் நெய்யில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் கேலரிஸ் இருக்காமாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. கொழுப்பு சத்து இருக்குது, vitamin A, D, K, omega three, omega six அந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த நெய்யில் இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிடலாம். பால் காய்ச்சி அந்த பாலை வந்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான ஆடை கிடைக்கும். பியூரான நாட்டு மாட்டு பால்னால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் ஆடை கிடைக்கும். இந்த மாதிரி ஆடையை வந்து டெய்லி நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம டெய்லி கலெக்ட் பண்ணி ஒரு ten to fifteen days collect பண்ணி வச்சுருந்தோன்னா அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம கீ எடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு ஹை ஹை டெம்பரேச்சரில் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அதாவது நல்லா கூலிங்காக இருக்கணும். அதில் மாதிரியும் வந்து நான் உங்களுக்காக ஒரு ten to fifteen days fifteen days எடுத்து வச்சுருக்க ஆடை இந்த மாதிரி இருக்கும். நம்ம செய்கிறதுக்கு முந்தின நாள் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்கும். அதை வந்து ஒரு கோல்டு வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணுங்கள் மிக்சரில் போட்டு. இது மாதிரி மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா? அதை வந்து நம்ம எடுக்க போகிற ஸ்டேஜ் எப்படி தெரியும் அப்படின்னா வாட்டரும் பட்டரும் நல்லா செப்பரேட் ஆகி வந்திருக்கும். இதை நம்ம வெண்ணெயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் எடுத்து அதை வந்து நம்ம கோல்டு வாட்டர் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா குளிர்ந்த நீரில் இந்த வெண்ணெயை மட்டும் செப்பரேட் பண்ணி எடுத்து நீங்கள் வந்து கோல்டு வாட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெய், தேன் இது ரெண்டுமே வந்து ஆயுர்வேதிக் மெடிசன்ஸில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் எடுக்கும் போது அதை வந்து ஒரு நெய்யில் கலந்தோ இல்லை தேனில் கலந்தோ தான் நம்ம குடிப்போம். ஸோ வந்து ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நெய்யும் தேனும் தான் ரொம்ப முக்கியத்துவம். இந்த மாதிரி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த பட்டர் எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம கை வச்சே வந்து அந்த கோல்டு வாட்டரில் வச்சு நம்ம வந்து கழுவுற மாதிரி கழுவிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நெய் வந்து குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப நல்லதுங்க. தினசரி நம்ம சாப்பிட்ற உணவுலையே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற உணவுலையே நம்ம நெய் சேர்த்துட்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து வெயிட் கெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க அந்த கடைசியான அந்த கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம். இதில் இருக்க எக்ஸஸ் வாட்டரெலாம் நம்ம கையிலே புழிஞ்சு எடுத்துகிட்டு டைரெக்டாக அதை வந்து பேனில் போட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மெல்ட் ஆகி வரட்டும்.
இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் கழித்து மெல்ட் ஆகி வரும். அது மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா கொதிக்கணும். இதுலேயே பாருங்கள், நம்மளுக்கு வந்து அந்த நெய் வந்து தெரியும், எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். நல்ல ஸ்மெல் இப்போவே வருதுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பாருங்கள் தெரியும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கறி லீவ்ஸ் இல்லைன்னா முருங்கை இலை கூட போடலாங்க. அது போட்டிங்கன்னா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நான் வந்து நம்ம தோட்டத்தில் பறித்த கறி லீவ்ஸே எடுத்து போடுறேன். போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணும். அது வரைக்கும் அது வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கறி லீவ்ஸ் போட்டதுக்கப்புறமா இன்னுமே ஸ்மெல் வந்து தூக்கலாக இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே அந்த ப்ரௌனிஷ் தெரியுது. அந்த ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறணுங்க. நல்லா ஆற வச்சுட்டு நல்லா வார்ம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோதாங்க, நெய் வந்துடும். நம்மளுக்கு பியூரான நெய் வந்து வீட்டிலையே நம்ம வந்து ஈஸியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடலாம். பேக்டு கீஸை விட நம்ம வீட்டிலையே ரெடிமேடாக ரெடிமேடாக வாங்குகிற கீஸை விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் பண்ணுற கீஸ் வந்து இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு வாசனை தரக்கூடிய ஹோம்மேட் கீ ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Thanks for வாட்சிங் this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.